பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இந்த பிஸியான ஷெட்யூல்லையும் வந்ததற்காக நன்றி. இன்று இயக்குனர் இமயம் திரு பாரதி ராஜா அவர்களுடைய மகன் அண்ணன் மனோஜ் அவர்களின் இறப்பிற்கு செம்பியன் மாதேவி திரைப்படத்தின் குழு சார்பாக ஒரு 2 நிமிடம் ஒரு மௌனம். நன்றி அண்ணா. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக திரையரங்குகளில் திரையிடப்பட்டு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று பத்திரிகையாளர்கள் நீங்க நல்ல விமர்சனம் கொடுத்திருந்தீங்க. சின்ன படமா இருந்தாலும் நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்திருந்தீங்க. மக்களுக்கான படம், மக்கள் கொண்டாட வேண்டிய படம்னு சில பத்திரிகையாளர்கள் வந்து கோட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சின்ன படம் எடுக்கிற இளைஞர்களுக்கும் சின்ன படம் எடுக்கிற தயாரிப்பாளர்களுக்கும் ஒரு நல்ல உத்வேகமான ஒரு கருத்தா இருந்தது. என்னன்னா, இன்னும் தமிழகம் முழுக்க ஒரு 100 திரையரங்குகள்ல வந்து வெளியிட்டு இருந்தோம். இன்னும் கடைக்கோடி வரலையும் அதை கொண்டு போய் சேர்க்க முடியல. அதை வந்து சரி செய்யும் விதமாக தமிழகம் எங்கும் இருக்கிற அத்தனை மக்களுக்கும், வெகுஜன மக்கள் அனைவருக்கும் வந்து படம் போய் சேரணும்னு ஆசைப்பட்டு காத்துட்டு இருந்தோம். இப்போ இருக்கிற இந்த காலகட்டங்கள்ல சிறிய படங்கள்ல வந்து ஓடிடி நிறுவனங்களோ இல்ல சேட்டலைட்டோ வந்து பர்ச்சேஸ் பண்ணல, வாங்காம ஒரு 2 ஆண்டு காலமா அது வந்து ஹோல்டுலயே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல எங்களுடைய படத்தை பார்த்து, விமர்சனத்தை பார்த்து ராஜ் தொலைக்காட்சி நிறுவனத்தை வந்து அழைத்து அவங்களுடைய ஓடிடிக்காக பேசி மார்ச் 28 ஃப்ரைடே வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுத்த ராஜ் நிறுவனத்திற்கு வந்து இந்த நேரத்துல மகிழ்ச்சியான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வேற ஏதாவது ஒரு கேள்வி இருந்தா கேட்கலாமா?
ஸோ இந்த மூவி செம்பியன் மகாதேவி, இந்த படம் வந்து பார்த்தேன். ரிவ்யூஸும் நல்லா இருந்தது, படமும் அது கதை அம்சம் வந்து நல்லா இருந்தது. இது ஆக்சுவலா பெரிய நடிகர்கள் நடித்திருந்தா பெரிய பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கலாம். பட் நம்மளுடைய நோக்கம், ராஜ் டிவியோட ஓடிடியோட நோக்கமே வந்து சின்ன படங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்கணுன்றது தான் மிகப்பெரிய நோக்கமா நாங்க வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோம். ராஜ் டிஜிட்டல் டிவி இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட 1 லேக் சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ அதே நேரத்துல வந்து நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ்ல, ஜியோல, ஏர்டெல்ல, எல்லா இடத்துலயுமே வந்து ராஜ் ஓடிடி வந்து இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம்ல இந்த மாதிரி நல்ல சின்ன படங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரது வந்து எங்களோட நோக்கமா இருக்கு. அதைப்படி பார்க்கும்போது இந்த செம்பியன் மகாதேவி படத்துக்கு நம்ம சைட்ல இருந்து ஒரு வாய்ப்பு நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டாவது இதுல நடிச்சிருக்கவங்களும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. படம் கதை அம்சம் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த படம் வந்து நாங்கள் 28ஆம் தேதி ரிலீஸ் பண்றோம். நிச்சயமா இந்த படத்தோட ஒரு வரவேற்பு வந்து நல்லா இருக்கும் இந்த ஓடிடில. அதே மாதிரி மார்க்கெட்லயும் வந்து இவங்க யாருன்றது தெரிய வரும். ஸோ அடுத்தடுத்த இவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ்க்கும் நாங்கள் பேசிட்டு இருக்கோம். பார்ப்போம், எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு எதிர்பார்க்கிறோம். Thank you. Digital மட்டும்தான். சேட்டலைட் வந்து it's different kind of business. அது நம்ம இப்போ இங்க பேச முடியாது. இது OTT business is different kind of business. Satellite வந்து அது ஒரு ஒரு தடவை நம்ம டெலிகாஸ்ட் பண்ணாவே அதோட மவுஸ் போயிடும். பட் டிஜிட்டல்ல வந்து நீங்க அது நிறைய பேர் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை கூட உட்காந்து பார்ப்பாங்க. ஸோ இன்னைக்கும் வந்து டாக்டர் படம் வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து அத்தனை தடவை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு தடவை பார்த்தனால திருப்பி திருப்பி நினைச்ச நேரத்துல பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல தான் கிடைக்கும். உங்களுக்கு சேட்டலைட்ல அந்த வாய்ப்பு கிடைக்காது.
அனைத்து பத்திரிகை ஊடக அனைவருக்கும் நன்றி. செம்பியன் மாதேவி ஆகஸ்ட் ரிலீஸ் பண்ணோம். நீங்க எல்லாம் பார்த்துட்டு உங்களோட விமர்சனம் ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. அது மாதிரி தேட்டர் ரெஸ்பான்ஸும் நல்லா இருந்துச்சு. கிட்டத்தட்ட 100 தேட்டருக்கு மேல போட்டாங்க. நல்ல விமர்சனம், பாராட்டவும் செஞ்சாங்க, விமர்சனங்களும் வந்துச்சு. எல்லாத்தையுமே நாங்கள் பாசிட்டிவா எடுத்துக்கிட்டோம். அந்த படத்துல எனக்கு அற்புதமான ஒரு கேரக்டர், வில்லன் சித்தப்பான ஒரு கேரக்டர் தம்பிக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ ஓடிடி எங்க வருது எங்க வருதுன்னு எல்லாம் ரொம்ப ஆவலோட இருந்தோம். ராஜ் டிவி ஓடிடி அவங்களுக்கு ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ரொம்ப லேட் ஆனாலும் ராஜ் டிவில வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த படம் தமிழகத்தில் உள்ள உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்களுக்கும் போய் சேரணுங்கிறது என்னுடைய ரொம்ப ஆசை. அது நடக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். படம் இது வரையும் தேட்டரில் எல்லாரும் சப்போர்ட் பண்ணது ரொம்ப நன்றி. பத்திரிகையாளர், பிரஸ் மீட்டு, அப்புறம் ஊடகங்கள், யூடியூப் நம்பர் எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தை இதுவரையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அது இல்லாமல் இப்போ ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது, ராஜ் ஓடிடியில். தேட்டரில் பார்க்காதவங்க கண்டிப்பாக இந்த படத்தை ஓடிடியில் பார்த்து எல்லாரும் ஆதரவு தரணும் கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து செம்பியன் மாதேவி படம், எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த படத்துல நான் வந்து செகண்ட் ஹீரோயினா பண்ணியிருந்தேன். இதுல வந்து எல்லாரோட உழைப்புமே இருக்கு. இந்த படம் வந்து லோ பட்ஜெட்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. அந்த மத்தியில எங்களோட உழைப்பு அப்படிங்கும்போது ரொம்ப அதிகமாவே இருக்கு. இந்த ராஜ் டிவி ஓடிடி மூலமா ரிலீஸ் பண்றதுனால நிறைய பேருக்கு இந்த கருத்து, இந்த கதையினோட கரு வந்து வெளிவரும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இதுல வந்து பத்து சாரோட உழைப்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமாவே இருக்கு. செஞ்சிலெல்லாம் நாங்க ஷூட் போகும்போது பாத்தீங்கன்னா பயங்கரமான வெயில். ஸோ அந்த டைம்ல எல்லாம் வந்து நான் ரொம்ப நர்வஸ் ஆயிருந்தேன். அந்த அந்த கட்டத்திலயுமே வந்து பத்து சாரோடைய உழைப்பு வந்து வீண் போகாம இந்த நிலைமையில வந்து நிற்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் எனக்கு ரொம்ப, எப்படி சொல்றது, ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.
வணக்கம். செம்பியன் மாதவியோடைய இது வந்து உண்மையிலே சொல்ல போனா ஒரு வெற்றி விழா மாதிரிதான். ரொம்ப போராட்டத்துக்கு இடையில அந்த படம் எப்படி ஆரம்பிச்சாங்க, எப்படி முடிஞ்சு, தேட்டர்ல எப்படி ரிலீஸ் ஆனதுங்கிறது தெரியும். அந்த நேரத்துல கொஞ்சம் வாழைங்கிற படம் ஒரு பெரிய பூஸ்டப் பண்ணதுனால இந்த படத்துக்கு வந்து தியேட்டர் பெருசா கிடைக்கல. அந்த படத்தோட இதுல இந்த படம் ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு படம். நிறைய சாதிய விஷயங்களும் ஏற்றத்தாழ்வு சொன்னாலும் ஒரு நல்ல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அந்த படம் வந்து அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நீங்க வந்து தியேட்டர்ல மட்டும்தான் படம் இருந்தது ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் வரும்போது நீங்க எப்ப வேணாலும் நம்ம படத்தை பார்க்கலாம். அது ஒரு அட்வான்டேஜ் தான். நம்மளுடைய படத்தை நம்ம எப்ப வேணாலும் பார்க்கலாங்கிறது. அதனால இப்போ ராஜ் டிவி இந்த முதல் முறையா இந்த சின்ன படத்தை வாங்கி டெலிகாஸ்ட் பண்றாங்க, ஓடிடில கொண்டு வராங்க. இந்த படம் எப்படி சார்பட்டா பரம்பரை, ஜெய் பீம் வெற்றி பெற்றதோ அதே மாதிரி இந்த படத்தும் வந்து வெற்றி பெறதுக்கு உங்களுடைய பத்திரிகையோட சப்போர்ட், மக்களுடைய சப்போர்ட் வேணும். நன்றி, வணக்கம்.
அண்ணா.
ஓடிடி சென்சார் நீங்க தியேட்டர்ல சென்சார் பண்ண காப்பி போட்டுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
சென்சார்ல தூக்க சொன்ன காப்பியெல்லாம் இதில் சேர்த்துருக்கீங்க.
ஆமா, கண்டிப்பா சேர்த்துருக்கோம்.
அது எந்த மாதிரியான
இல்ல, அதை நீங்க வந்து படத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். படம் வந்து ஒரு 2 மணி நேரம் 20 நிமிஷம் இருக்குது. சில வார்த்தைகளை வந்து வாண்டடா வந்து மியூட் பண்ண சொல்லியிருந்தாங்க. நாங்க நம்ம சைட்ல இருந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தோம், இல்ல பல படங்கள்ல அந்த வார்த்தைகள் இருக்கு, அந்த கதையோட்டத்தோட அந்த வார்த்தைகள் பேசினாதான் தெரியும். ஏன்னா தென் மாவட்டங்கள்ல, சாரி வட மாவட்டங்கள்ல பேசக்கூடிய வட்டார வழக்கு சொல்லாடல்கள், அந்த சொல்லாடல்கள் அதை வந்து பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார் இந்த மாதிரி பேசியிருந்தோம். பட் அவங்க வந்து அலோவ் பண்ணல. அந்த காட்சிகள்லாம் நீங்க படம் பார்த்தாவே கிளைமேக்ஸ் போர்ஷன்ல ஒரு fourth reel, sixth reel, sorry fourth to fifth ரீல்ல வந்து ஒரு 10 to 15 minutes கிட்டத்தட்ட கண்டினியூஸ்டா மியூட் இருக்கும். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தோம், அது வந்து பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஸோ இந்த ஓடிடியில வந்து ஃபுல் அன்சென்சார்டு வெர்ஷன் வந்து கொடுத்துருக்கோம்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்க படம் வந்து திருப்பி ரீரிலீஸ் ஆகிற மாதிரி ஒரு கணக்கு சரிங்களா?
ஆமாங்க.
இப்போ ராஜ்டி வாங்கியிருக்காங்க. ராஜ்டி வந்து நிறைய நிறைய படம்லாம் பண்ணியிருக்காங்க. முன்னே படம்லாம் வந்து நாங்க ஒரே டைம்ல ஒரே வருஷத்துல வந்து 38 படம்லாம் பார்த்துருக்கோம்.
ஆமா.
அது மாதிரி வந்து ப்ரொமோஷன் பண்ணுவாங்களா, எப்படி இருக்கும்?
இல்ல, ப்ரொமோஷன் பண்றதுன்னு சொல்லியிருக்காங்க, ப்ரொமோஷன் பண்ணுவாங்கன்னு நம்புறோம். ஏன்னா எனக்கும் வந்து ராஜ் ஓடிடி போய் பாக்குறப்போ நான் பார்த்து சின்ன வயசுல பார்த்து வியந்த படங்கள் அத்தனை படங்களும் ஷோ லிஸ்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல வந்து செம்பியன் மாதேவி போய் ஜாயின் ஆகிறது எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஹாப்பி.
சரி, இப்ப நிறைய படத்தை உங்க இந்த சினி மாதவி கூட பாத்தீங்கன்னா நம்ம நிறைய சோசியல் மீடியால வந்து போட்டிருக்காங்க படத்தை. ஸோ இப்போ நீங்க வந்து படத்தை வந்து டேக் ஓவர் பண்ணிட்டீங்க. அதெல்லாம் வந்து கட் பண்ணுவீங்க இல்ல சார், தமிழ் ராக்கர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க போட்டு இல்ல இல்ல என்ன நான் கேட்கிறேன்,
சோஷியல் மீடியால படம் வரல சார். அது வந்து நம்ம வைரஸ்.
பிரைவசி இருக்கு. இப்போ நீங்க வந்து அதெல்லாம் வந்து டேக் பண்ணி எடுத்துருவீங்களா?
இல்ல சார், அது இது வரைக்கும் வந்து பெரிய பெரிய ஜாம்பவானாலே அது வந்து எப்படி முறியடிக்கணும்னு தெரியாம இருக்காங்க.
பல வருஷமா இருக்கு.
இது இல்ல கரெக்ட் தான் சார். டெலகிராம்ல இன்னைக்கு படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அது எல்லாமே வந்து எப்படி நிப்பாட்டுறோம் அப்படின்றது வந்து ஈவன் ராஜ் டிவி மட்டும் அதுல ஒரு முடிவு எடுக்க முடியாது. நம்ம ப்ரொடியூசர் கவுன்சில் எல்லாருமே சேர்ந்து தான் அது எப்படி அதை தடுக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது கூடிய விரைவில் அதை தடுத்துருவாங்க.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் படங்கள் வாங்க ஆரம்பிச்சது என்ன காரணமா இருக்கு?
இல்ல இல்ல, நாங்க சின்ன சின்ன படங்கள் வந்து எவ்ரி வீக் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ராஜ் ஓடிடில வந்து எவ்ரி வீக் வந்து ஒரு படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கோம். சின்ன படங்கள், அதாவது பிளாட்ஃபார்ம் வந்து கிடைக்கிறதுக்கு கஷ்டமான படங்களுக்கு ராஜ் டிவி வந்து பிளாட்ஃபார்ம் கொடுக்கணும். அதுதான் வந்து எங்க நிர்வாகத்தோட.
ராஜ் டிவி யூனிட் வந்து டெய்லி வராங்க. பிரசாத் லேப்ல பாத்தீங்கன்னா எல்லாம் சின்ன ப்ரொடியூசர் எல்லாம் கதறாங்க, எங்க படத்தை ரிலீஸ் பண்ணவே முடியலன்னு. ஆனா நீங்க சொல்லி டெய்லி வாங்கினே இருக்கீங்க. இப்ப யாரும் வந்து நீங்க வந்து அப்ரோச் பண்ணுமா, நாங்க வந்து உங்களை அப்ரோச் பண்ணுவோம்?
சார், எங்க ஆபீஸ் எங்க இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். எல்லா சின்ன படங்களும் வரலாம். நம்மளோட வியாபார ரீதியா வந்து அவங்களுக்கு ஒத்து போச்சுன்னா தாராளமா அவங்க படத்தை வந்து நம்ம கிட்ட கொடுக்கலாம். ராஜ் ஓடிடில கண்டிப்பா அந்த படத்தை டெலிகாஸ்ட் பண்ணுவோம். அதே நேரத்துல குவாலிட்டியாவும் இருக்கணும். சும்மா வந்து ஏதோ எடுத்தாங்க, மொபைல்ல எல்லாம் இன்னைக்கு படம் எடுக்கிறாங்க. அது நம்ம உண்மையாலுமே வந்து நல்லபடியா ஒரு படத்தை வந்து சின்ன படத்தை எடுத்து வியாபாரம் பண்றதுக்கு முடியலன்ற படங்களுக்கு ராஜ் டிவி வந்து கண்டிப்பா ஒரு பாதையா இருக்கும்.
சார், ராஜ் டிவி இந்த இது ரைட்ஸை வந்து எப்படி வாங்கி மொத்தமா அமௌண்ட் அவங்களுக்கு கொடுத்து வாங்கிட்டா இல்ல ஷேர் கொடுத்தா வாங்கி
இல்ல சார், அது இல்ல, அது வியாபார விஷயம். அது நம்ம பொது தளத்துல வர ப்ரொடியூசர் கிட்ட நம்ம பேசிடுவோம் சார்.
அப்புறம் எப்படி வருவாங்க உங்களை நம்பி?
பொது தளத்துல வியாபாரத்தை பத்தி நம்ம பேச முடியாது இல்லைங்களா? என்ன வியாபாரம்
இல்ல சார், இது பர்சன்டேஜ் மாதிரியா?
இல்ல மொத்தமா வாங்கிட்டீங்களான்னு கேக்குறேன்.
எதுங்க சார்?
மொத்தமா வாங்கிட்டீங்களா?
அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். சில விஷயங்கள் வந்து பொது தளத்துல நம்ம பேச முடியாது. அது வியாபாரம். வியாபாரம் வந்து நம்ம ப்ரொடியூசருக்கும் எங்களுக்கும் உள்ள.
இல்ல சார், என்னன்னா நான் என்ன கேக்குறேன்னா, இப்போ வந்து உங்களை அப்ரோச் பண்ணும்போது நான் ஒரு மைண்ட் தாட்ல வருது, நீங்க ஒரே ஒரு சொல்லிடலாம், ஓகே தெரிஞ்சுக்கலாம், இல்ல வாங்கி பண்றவங்க தெரிஞ்சுக்கலாம். ஆனா வந்து எதுவுமே சொல்லாம எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க?
சார், ஓடிடி பிசினஸ், ஓடிடில வந்து படம் வாங்குறது வந்து பல வகை இருக்கு சரிங்களா? ஒண்ணு வந்து ஃபுல்லா காசு கொடுத்து வாங்குறது, அது எக்ஸ்க்ளூசிவ்னு சொல்லுவாங்க, நான் எக்ஸ்க்ளூசிவ்னு சொல்லுவாங்க, ஒரு அட்வான்ஸ் கொடுத்து ரெவன்யூ ஷேர்னு சொல்லுவாங்க, அட்வான்ஸே இல்லாம ரெவன்யூ ஷேர்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா சில பேர் வந்து சார் நீங்க காசும் தராதீங்க, ஒண்ணும் பண்ணாதீங்க, எங்க படத்தை டெலிகாஸ்ட் பண்ணா போதுன்றாங்க. இப்போ எல்லாமே ஒவ்வொரு விதமா இருக்கு. ஸோ அதுல நான் எந்த விதத்துல நான் எந்த பிசினஸ் நான் முடிச்சிருக்கேன் அப்படின்றத நான் பொது தளத்துல சொல்ல முடியாது இல்லைங்களா? பட் ஒரு விஷயம், ராஜ் டிவி நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன படங்களுக்கு ஒரு வழி கொடுக்கணும், அவ்வளவுதான்.
இப்போ நீங்க அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்க.
எஸ்,
இப்போ அந்த காசு உங்களுக்கு எப்படி ஷேர் பண்ணிருக்காங்கன்னா அந்த படத்துக்கான காசு எப்படி ரெடியா இருக்கு? ஏன்னா தேட்டர்ல தெரியும் உங்களுக்கு சின்ன படங்களுக்கு அவ்வளவு ரெஸ்பான்ஸ் கிடையாது. அப்படி இருந்தா நீங்க வந்து அதை முயற்சி பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தது என்ன ஸ்டார்ட் பண்ண போறீங்க, எப்படி?
இல்ல, அதுதானே நான் பேசிக்கா நான் முன்னாடி படம் ரிலீஸ் அப்புறப்பவே சொல்லியிருந்தேன். நான் பேசிக்காவே அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்லியிருந்தேன். நான் என்னோட 2009 பேட்ச். இப்போ என்னோட கொலீக்ஸ், என்னோட ஃப்ரெண்டுங்க எல்லாமே அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கிறாங்க. ஸோ அவனுங்க எல்லாமே இப்போ படம் ஸ்டார்ட் அப்ல இருக்கானுங்க. ஸோ அப்படி வந்து அவனுங்களுக்கு வந்து ஒரு புது ஹீரோ போறதுக்கு ஒரு ஆப்ஷனுக்கு பதிலாக ஆல்ரெடி ஒரு படம் ரிலீஸ் ஆகி இப்போ ஒரு ஹீரோவா இருக்க அப்படின்றதுனால ஆல்ரெடி ஒரு 4 படம் நான் ஹீரோ பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்தடுத்து ரிலீஸ் இருக்கு. அடுத்தது நான் வந்து ஒரு டைரக்டரா ஒரு பெரிய ஹீரோ கூட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. ஏப்ரல் அது மாதிரி இருக்கும். அவர் ஹீரோ கூட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு.
நீங்களே
ஆமா, நான் டைரக்ஷன் பண்றேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். படம் ரிலீஸ் பண்ண முடியாத சூழ்நிலையில படத்தை 100 தேட்டர் ஓடிடி பிளாட்ஃபார்ம், அதுக்காக முதல் வாழ்த்துக்கள்.
சரி, நன்றிங்கண்ணா.
இது நல்ல விற்பனையானதுனால செம்பியன் மாதேவி ரெண்டாவது பாகம் எடுக்க ஐடியா இருக்கா?
இல்லைங்கண்ணா, ஏன்னா அடுத்தது இன்னும் நிறைய கதைகள் இருக்கு. அதை நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்கேண்ணா. ஏன்னா எல்லா இயக்குநர்களுக்கும் ஒரு ஆசை இல்லைங்களா? இப்ப பட்ஜெட் பினான்சியல் இஷ்யூன்றதுனாலதான் நான் வந்து சினிமாவுக்கு நடிக்கணும்லாம் வரலண்ணே. நான் வந்து ஒரு பாடகரா போய் ஒரு பாடகரா ஆயிடலாம்னு சொல்லிட்டு தான் ஊர்ல இருந்து வந்தேன். கடலூர் பக்கத்துல கம்பளிமேடு ஆலப்பக்கம்ன்ற ஒரு ஏரியால இருந்து தான் நான் பாடகர் ஆகிறதுக்கு தான் வந்தேன். அடையார் மியூசிக் காலேஜ்ல தான் படிச்சேன். மியூசிக் படிச்சேன், ப்ரொஃபஷனலா படிச்சேன். காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறப்பவே அசிஸ்டன்ட் டைரக்டரா சேர்ந்துட்டேன். ஸோ ஈவன் வந்து மியூசிக் அண்ட் டைரக்ஷன் வந்து நான் காலேஜ் முடிக்கிறப்போ ஒரு 6-7 படம் அசோசியேட் கோ டைரக்டர் ஆயிட்டேன். ஸோ அது அப்படியே இப்படி வந்துருச்சு. பணம் இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக செம்பியன் மாதேவி வந்து நானே பண்ண வேண்டிய சூழல் ஆயிடுச்சு. அது வந்து இப்ப நண்பர்கள் வந்து படம் சின்ன சின்ன பட்ஜெட்ல படம் பண்றான்றதுனால அந்த படங்கள்ல வந்து ஒரு 4 படம் முடிச்சிட்டேன் ஹீரோவா. ஒரு 2-3 படம் பேசிட்டு இருக்கேன். அடுத்த படமா என்னோட அபிஷியலா வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஹீரோ வந்து கதை சொல்லி ஓகே பண்ணிருக்கேன். நெக்ஸ்ட் மந்த் அதோட அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்காக இருக்கு. கடலுக்கரை பக்கத்துல கள்ள மிட்டாய் வாங்கி தின்ன ஞாபகம் உண்டா, ஞாபகம் உண்டா? பட்டம் விட்டம் பக்கத்துல 2 பேரும் கட்டிக்கிட்டோம் ஞாபகம் உண்டா, ஞாபகம் உண்டா? கடலுக்கரை பக்கத்துல கள்ள மிட்டாய் வாங்கி தின்ன ஞாபகம் உண்டா, ஞாபகம் உண்டா? பத்தாண்டு பக்கத்துல கை கோத்து நடந்து போனா ஞாபகம் உண்டா, ஞாபகம் உண்டா? தங்க சிலையே என் தாமரையே என்ன தாங்கி பிடிக்க இப்ப நீ இல்லையே, மஞ்ச வெயிலே என் மாங்குயிலே என் மனச உடைச்சது என் சொல்லு மயிலே. தங்க சிலையே என் தாமரையே என்ன தாங்கி பிடிக்க இப்ப நீ இல்லையே, மஞ்ச வெயிலே என் மாங்குயிலே என் மனச உடைச்சது என் சொல்லு மயிலே.
செம்பியன் மாதேவி படம்
ரீதியா வந்து சொல்லலாம் லாபம் இல்லைண்ணா.
என்னன்னா இப்ப நீங்க பெருசா நிறைய கட்டிருந்தாங்க, ஒருவேளை அது கட்டெல்லாம் கரெக்டா கட்டு இல்லாம கொடுத்துருந்தாங்கன்னா அந்த லாபம் வந்து நினைக்கிறீங்களா?
எஸ், இல்ல ஆக்சுவலா செம்பியன் மாதேவி வந்து சமுதாயத்துக்காக ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். ஒரு கமர்ஷியலா படம் பண்ணணும்னா அதுக்கு வந்து ஒரு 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 மினிமலைஸ்ட் பட்ஜெட் வேணும்னா ஒரு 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 set property, camera, technical instrument சைட்ல வந்து ஒரு பெரிய பட்ஜெட் வேணும். அந்த பட்ஜெட் இல்லாத காரணத்தினால நாங்க வந்து கதைக்களத்தை வந்து வில்லேஜ் பேஸ்ல செட் பண்றோம். வில்லேஜ் பேஸ்ல செட் பண்ணா படம் வந்து கொஞ்சம் பட்ஜெட் வைஸா கன்வின்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த வில்லேஜ் பேஸ் சப்ஜெக்ட்லயும் வந்து ஒரு சோசியல் மெசேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி படம் பண்ணிதான் செம்பியன் மாதேவி. அது ஃபுல்லா வந்து சென்சார்ல மியூட் கொடுக்காம கட்டு கொடுக்காம வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோன்றது என்னோட ஆஸ் டைரக்டரா வந்து விருப்பம். கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் 2 மணி நேரமா எனக்கும் அந்த சென்சார் போர்டு ஆபீசர்கிட்டயும் வந்து அவ்வளவு விஷயம் நான் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டேன். ஏன் சார் கட் பண்றீங்க, நீங்க பாருங்க சார், அதை கட் பண்ணா கதை கண்டினியூ பண்ண முடியாது சார், மியூட் கொடுக்காதீங்க சார் அப்படின்னு சொல்லி பேசினோம். பட் வந்து என்ன பண்ண முடியும், அவங்க வந்து இல்லைன்னா வந்து எனக்கு ஏ ரேட்டட் சர்டிபிகேட் நீங்க வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏ ரேட்டட் சர்டிபிகேட் வாங்கி ஒரு வில்லேஜுக்காக சொசைட்டிக்காக ஒரு படம் பண்ணிட்டு நான் ஏ சர்டிபிகேட் வந்து வாங்குறது எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ அதனால அவங்க சொன்ன விஷயத்துல சில காம்ப்ரமைஸ் ஆக வேண்டியதா இருந்து அதுதான் நீங்க பார்த்த அவ்வளோ மியூட், ஒரு 15 to 16 minutes வந்து படம் ஃபுல்லா மியூட்ஸ் இருந்துச்சு.